அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்ம வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்களை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் இப்படி திருநீரை எடுத்து இப்படி ஒரு பட்டப்படுவாங்க, சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா தன்னை அறியாமல் சிவ வழிபாடு வழிபண்ண போயிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காடு மலை மலை சார்ந்த இடம் சார்ந்த கோயில்களுக்கு தன்னுடைய நண்பர்கள் மூலமாக அடிக்கடி சுற்றுலா போவாங்க. மாதம் மாதமாக ஒரு அமாவாசை பௌர்ணமியா ஏதாவது ஒரு மலங்காட்டுக்குள்ளே ஒரு சாமி இருக்குது, நான் கும்பிட போகிறேன் அப்படின்னு போவாங்க. யார்? நம்ம வீட்டுக்காரராக இருக்கலாம், நம்ம மனைவியாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சின்ன பையன் ஒருத்தன் படத்தில் டீ பார்த்துட்டு இருப்பான், வழக்கமாக கார்ட்டூன் சேனலாக பார்த்துட்டு இருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா விலங்குகள், ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை வேட்டையாடுகின்ற ஹண்டிங் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியான ஹண்டர்ஸ் சம்மந்தமான ஒரு சில வீடியோவாக பார்த்துட்டு இருப்பான். நமக்கே புரியாது, என்ன இவன் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சின்ன சின்ன சேனலாக பார்த்துட்டு இருந்தான், பீம் பார்த்துட்டு இருந்தான், இப்போ என்ன விலங்குகள் பற்றின சேனலில் அதுவும் வேட்டையாடுற சினிமாவை பார்க்குறான் அப்படின்னு அவனுக்கு மாற்றம் ஏதோ ஒன்று மாற்றம் இருக்குது அப்படின்னு உணர்வோம் உணர்வோம்ல. அது போக பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம வீட்டுக்காரங்க இருக்காங்க, தொழில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு கோயிலுக்கு போவாங்க. அந்த கோயிலுக்கு போன அப்புறம் அவங்களோட வேலை விறுவிறுப்பு, தொழில் சார்ந்த முதலீடுகள் எல்லாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவங்க உணர்வாங்க. நல்லா இருக்குப்பா, மிந்திக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது அப்படின்னு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட கோயில்களுக்கு போவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த முனியசாமி, முனியப்பன், முனீஸ்வரர் இப்படிங்கிற சாமிகளை போய் வழிபாடு பண்ண போவாங்க. ஒரு சில பிள்ளைய பார்த்தீங்கன்னா நாயை பார்த்தாலே பயந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் தெருவுக்குள்ளேருந்து ஒரு நாயை தூக்கிட்டு வரும். திடீர்னு நாயை தடை கொடுத்து நாய்க்கு ரொட்டி போட்டு நாயில் கழுத்தில் ஒரு செயினை போட்டுக்கிட்டு, இது என்னுடைய பெட்டனிமல், நான் இனிமேல் இந்த நாய் கூட தான் போவேன் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது எல்லாமே திடீர் விஷயங்களாக நம்ம மனதுக்கு வந்து தோணும். மிந்தி இவன் இப்படி இல்லை, இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தாமரை மொக்கும்பாங்க, தாமரை மணி மாலைம்பாங்க, அதை கழுத்தில் போட்டிருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உருத்திராக்க மாலை இருக்குல்ல, அதை கழுத்தில் போடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சித்திர வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உருவத்தில் சிறிது உயரம் கம்மியான ஆனால் ஞானத்தில் உயர்ந்த ஒரு சில பெரியவங்களுடைய அனுகிரகத்தை வந்து கொண்டுக்கிடுவாங்க, சரிங்களா? அப்போனா ஒரு சில சித்திர வழிபாடு பண்ணுவாங்க. அப்போனா சம்மந்தமே இல்லாமல் நார்மலாக போய்க்கிட்ட ஒரு லைஃபு சம்மந்தம் இல்லாமல் ஞான மார்க்கம் அப்படிங்கிறது அப்படியே டைவர்ட் ஆகும். இது அனைவருக்குமே உணர முடியும். யாராக இருந்தாலும் இந்த ஒரு காலத்தை கடந்து தான் வரணும், வருவாங்க. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, பிறக்கும் பொழுது நம்ம ஒரு லக்னத்தில் இருக்கிறாங்க, சரியா? இன்னைக்கு என்னுடைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இப்போ தோராயமாக எனக்கு இங்கே போதுங்க. அப்போ எனக்கு எவ்வளோ ஆச்சு? ஏழு எட்டு ஒம்பது, சரிங்களா? தொண்ணூறு வயசு ஆச்சு. அப்போ நான் உண்மையிலே ஞான பலமாயிடுவேன். அப்புறம் இதை விட்டுருங்க. ஒரு நபர், சரிங்களா, பிறப்பு கால லக்னம், சரிங்களா, ஜென்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். ஜென்ம லக்னம் சரிங்களா? நம்மளுக்கு வந்து விருச்சிகமாக இருக்குது. இது காலப்புருஷனுக்கு எட்டாவது லக்கணம். எதையுமே உள்ளார்ந்து ஆய்வு பண்ணுகின்ற மனப்பான்மை கொண்ட லக்கணமாக உள்ளது. இந்த ஜென்ம லக்கணத்திற்கு இன்றைய வயதின் லக்கணம் தோராயமாக இவருக்கு வந்து வயசு ஒரு இருபத்தேழு வயசு நடக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இவருக்கு இப்படிங்கிறது நகர்ந்து இப்போ ஏழ்பிங்க போகும். இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவரோட இயக்கங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கும்னா கோச்சார ராகு கேது அப்படிங்கிறவங்க இங்கே இருப்பாங்க. சரிங்களா? அப்படிங்க இருக்கிறப்ப நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா இந்த அட்ச லக்னத்திற்கு ஒன்பதில் நம்மளோட கேது பகவான் வீட்டு இருப்பதனால இவங்களோட நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணங்கள் ஃபுல்லாமல் போய்கிட்டே இருக்கும். இது எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நம்மளுக்கு இந்த கேது பகவான் வந்து இங்கேருந்து இங்கே அப்படி மாறுறாரு. சரிங்களா? அது வரைக்கும் இதனோட இயக்கங்கள் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அப்போனா இந்த மா நம்முடைய மகர அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு ஒம்போதில் கேது இருக்கிறது இந்த தன்மை இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு அட்சலக்கணம் போகிறவங்களுக்கும் தன்னை அறியாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூராடம் அப்படிங்கிறது போகுங்கிறவங்களுக்கு பூராடம் ரெண்டு மூணு நாலு அப்படி போகும்ல, முக்கியமாக பூராடம் மூன்று பூராடம் நாலு இப்படி அதான் கடைசி நட்சத்திர புள்ளியாக இயங்கிக் கொண்டு இருக்கும். தன்னை அறியாமல் இந்த தெய்வ சிந்தனை வந்துடும். ஏன் வந்துடும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னோம்னா, நம்ம வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க, ஒரு புது வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த வீட்டுக்கு குடிபெயர போகிறாங்க. இன்னொரு நாலு அஞ்சு மாதம் கழிச்சு ஒரு கட்டட வேலை நடக்குது. அப்போ நம்ம என்ன செய்வோம்? அன்றாட வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு சாயங்காலம் போல் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற நம்ம வீடு கட்டியிருக்க வீட்டில் போய் பார்த்துட்டு வருவோம். வீட்டின் வேலை எப்படி இருக்குது, என்ன பொசிஷனில் போய்ட்டுருக்கு, கட்டட வேலை எப்படி பண்ணுறாங்க, பெயிண்டிங் வேலை எப்படி பண்ணுறாங்க, நம்ம நிர்வாகம் பார்ப்போம்ல. அதுபோல் கோச்சார ராகு கேது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாற போகிறாங்கன்னா இந்த கேதோட இயக்கங்கள் இருக்கும், பின்னோக்கி நகலும் தன்மை கொண்டது. அப்படி இருக்கனால இந்த செயல் எப்படி இருக்குன்னா தனுசு அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு இப்பயே இந்த ஞான மார்க்கம் உதயமாக ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம வந்து வாழ்வியலில் வந்து புரிய முடியும். எப்படி புரிய முடியும்? அதாவது ஒரு செயல் நடப்பதற்கு முன்னாடியே அதற்கான நிகழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மண்டையில் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற புரிய முடியும். அப்போனா தனுசு அட்சலக்கணம்ன்றவங்க இப்பயே தன்னை அறியாமல் சரிங்களா அந்த முனீஸ்வரர் அப்படிங்கிற வழிபாட்டு விஷயங்களை மேற்கொள்ள ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம உணர முடியும். ஏன் அப்படின்னா அட்சய லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேது பகவான் வரும் பொழுது பொதுவாக ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்ப ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற மூன்று பாகங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை. அப்படிங்கிறனால நம்ம இதை என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோம்னா இந்த கேது பகவான் வந்து நம்ம வழி நடத்துவார். இது பத்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். அப்புறம் பத்துங்கிற தொழிலுக்கு பன்னிரெண்டுங்கிற விரயமாக வருகின்ற காலம் ஒன்பதாவது பாகம். அட்சய லக்னத்திற்கு இது வந்து ஒன்பதுங்கிற பாக்கியமாக மாறும். அப்படின்னால இந்த மலை மீது இருக்கிற தெய்வங்கள், காட்டுக்குள்ள இருக்கிற வன தேவர் தேவதைகள், முனீஸ்வரன் வழிபாடு, இப்படிப்பட்ட தெய்வங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு வருகின்ற தடைகள் தாமதங்கள் அனைத்தும் சரி பண்ணப்பட்டு ஞான மார்க்கத்தில் நம்ம அந்த பிறவியில் ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனா சக்தியை இந்த ராகுவும் கேதுவும், முக்கியமாக கேது ஒரு ஒன்றரை வருஷம் கொடுப்பாரு. சரிங்களா? இது வந்து அனைவருடைய அட்சலக்கணத்திற்கும் பொருந்தும். அப்படின்னா அவருடைய அட்சலக்கணத்துக்கு கேது எங்கே வர்றாரு அப்படிங்கிற நம்ம பார்த்து பார்த்து சரி பண்ணிக்க முடியும். இதே இது மகர அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு இந்த கேது பகவான் வந்து எட்டாம் இடத்துல வருவதனால அடுத்தது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படிங்கிறத வந்து வரும் அப்படிங்கிற உணர முடியும். அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை கிரகங்கள் டச் பண்ண போகிறாங்க அப்படின்னாலோ இல்லை ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாலோ அது எல்லாமே நமக்கு நன்மை தருகின்ற இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வ தெய்வ வழிபாட்டு முறைகளை மேம்படுத்தும் பொழுது நம்ம இன்னும் மேலும் மேலும் முன்னேறிடுவோம். சரிங்களா? இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கேதுனா தடுக்கிறவர், உங்களுக்கு தெரியாத கிடையாது. பக்கத்தில் பாருங்கள், வாய்ஸ் சஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது. இது நம்ம என்ன செய்ய முடியும்? பிரபஞ்சம் இயக்குது. சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய முறை ஜோடம் இதை கண்டுபிடிச்சி எங்களோட ஆசிரியர் உயர்ந்த புகழ்மூர்த்தி ஐயாக்கு நன்றி சொல்வோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோ சொல்கிறோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரபஞ்ச சக்தி இப்படி தான் இருக்கும். ஒரு சில நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நம்ம அதை தாண்டி நம்மளுடைய வேடிக்கை மட்டும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.